ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் சிக்கன் கிரேவி தான் வைக்க போகிறோம். அது கோயம்புத்தூர் ஸ்டைலில் அங்கே எப்படி வைப்பாங்களோ அந்த ஸ்டைலில் நம்ம பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம். அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துருவோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு நம்ம அறுத்து அரைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருவோம். ஒரு பிளேட் எடுத்து ஒரு ஸ்பூன் குருமிளகு, கசகசா ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூன், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சுருவோம். இஞ்சி பூண்டு நான் இடித்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி, தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய தக்காளி. இது எல்லாமே நம்ம வறுக்கிறதுக்கு தான். சின்ன வெங்காயம் வறுக்கிறதுக்கு தான். நல்லா ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் உளிச்சு வச்சுருக்கேன். அடுப்பில் எண்ணெய் ஊற்றி சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிடுவோம். அதில் நம்ம இந்த பட்டை, கிராம்பு, குருமிளகு, ஜீரகம் இதை எடுத்து வச்சதெல்லாம் அந்த எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெயில் போட்டு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா வாசம் வரும். வாசம் வர்ற அளவுக்கு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டுருவோம். அதில்
சின்ன வெங்காயம் எவ்வளோ போடுறோமோ அவ்வளோவுக்கும் நல்லா கிரேவி திக்காகவும் கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் கிடைக்கும்.
சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வணங்கட்டும். போட்டு நல்லா இலக்கி அந்த எண்ணெயிலே நல்லா முருகட்டும் வெங்காயம். எப்படி 100 கிராம் எண்ணெய் ஊற்றணும். அப்போ தான் அது வணங்குறதுக்கு நல்லா நல்லா வணங்கும் வெங்காயம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டுக்கிட்டே இருந்து இந்த ஸ்டேஜ் வரணுங்க. இந்த ஸ்டேஜ் நல்லா இந்த மாதிரி வந்தால் தான் கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். இந்த ஸ்டேஜ் வரும்போது இஞ்சி பூண்டு நம்ம இடித்து வச்சதை போட்டுடலாம். நீங்கள் உளிச்சும் போட்டுக்கலாம் இஞ்சி பூண்டு. நான் வந்து இடித்து வச்சுருக்கேன். நல்லா எண்ணெயில் ட்ரை ஆகும், முருகலாக கிடைக்கும். அப்போ அரைக்கும்போது அது ஒரு ஃப்ளேவர் வேறு மாதிரி இருக்கும். அதனால தான் அப்படி பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் நல்லா பச்சை வாசம் போகும். நல்லா இதாக முருகினதும் நம்ம கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்க ஒரு பிடி கொத்தமல்லி போட்டுருவோம். அதுவும் நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வறுபடணும். சுங்கி போயிடும், எல்லாமே வறுபட்டு சுங்கி போயிடும். நல்லா அதுவும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை போட்டுடலாம். முந்திரி பருப்பு போட்டால் நல்லா கிரேவி திக்காக கிடைக்கும்.
நல்லா அதையவே நல்லா வறுபடட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளி போட்டுருவோம். தக்காளி வேணும்னா ஒன்று கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். நல்லா கிரேவி நிறையா வேணுங்கிறவங்க ஒரு தக்காளியும் கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். நான் ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். சிக்கன் வந்து 3/4 கிலோ சிக்கன். 3/4 கிலோ சிக்கனுக்கு தான் இப்போ நம்ம எடுத்துருக்கிற எல்லாமே 3/4 கிலோ சிக்கனுக்கு. நல்லா வணங்கிருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதில் ஒரு பிஞ்சு சின்ன ஸ்பூனில் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சுருவோம். ஆற வச்சுட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைப்போம். அதுக்குள்ளே சிக்கன்லாம் கழுகி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், 3/4 கிலோ சிக்கன் நல்லா சுத்தமாக கழுகி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து குக்கரில் போட்டு மூடி வைக்காமல் விசில் விடாமல் வேக வைக்க போகிறோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பும் போட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு, வேறு எதுவுமே போடலை, இஞ்சி பூண்டு எதுவுமே நான் போடலை. மஞ்சத்தூளும் உப்பும் மாத்திரம் போட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணியை விட்டு குக்கர் வச்சு அடுப்பில் வச்சு வேக வைக்கிறேன். கேஸ்கட் போடலை, சும்மா தான் மூடி வச்சுருக்கேன். சும்மா தான் மூடி வைக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து நம்ம அடுப்பில் தூக்கி வச்சு மூடி வச்சிடலாம். அது வேகிறக்குள்ளே நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு இந்த கிரேவியை அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இந்த பதத்துக்கு அரைச்சிடணும். கொஞ்சம் தரு தருன்னு தான், ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, வலுவலுன்னு வேணுங்கிற அவசியம் இல்லை. அடுப்பில் ஒரு நம்ம வணக்கின அந்த சட்டியவே வச்சு அதுலேயே ஒரு 100 ml எல்லாம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இப்போ எல்லாமே தேங்காய் எண்ணெயில் தான் நான் செய்கிறேன். நான் எண்ணெயில் நல்லா ஒரு 4-5 கொத்து கருவேப்பிலை உருவி வச்சுருக்கேன். உருகி கழுகி வச்சுருக்கேன். அதை வந்து அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வறுக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகி மொறு மொறுன்னு வர்ற ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து பொடிகள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, சிக்கன் மசாலாலாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து அதில் போடணும். எண்ணெயிலேயே தான் போடணும். இந்த கருவேப்பிலை போடும்போது நம்ம மிளகாப்பொடி மல்லிப்பொடி போடுறது வந்து கருக விடாது. அதுக்கு தான் இந்த கருவேப்பிலை போடுறது. பாருங்கள், சிக்கன் மசாலா 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மல்லிப்பொடி மிளகாப்பொடி 1 ஸ்பூனு, மல்லிப்பொடி 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே நம்ம அந்த எண்ணெயில் கொட்டிடலாம். எல்லா பொடியும் ஒன்றா அதில் போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வணக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சிக்கன் கிரேவி.
கல்யாண வீட்டுகளெல்லாம் வைப்பாங்க இந்த மாதிரி, இந்த மெத்தடில் தான் வைப்பாங்க. நம்ம அரைச்ச விழுதுகளையும் நம்ம போட்டுருவோம். இந்த மசாலா வணக்கினதெல்லாம் அரைச்சிட்டு வந்தோம்ல, அந்த மசாலாலாம் இதில் போட்டுடலாம். போட்டு அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுருவோம். அப்படியே அந்த மிளகா பொடிகள்லேயே நல்லா வணங்கட்டும். மிக்சி ஜார் கழுகி அந்த தண்ணி ஊற்றிடுவோம். அதில் தண்ணியை ஊற்றி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுட்டு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கொதிக்க விடும்போது, கொதி வரும்போது உப்பு போட்டுடலாம். நம்ம ஏற்கனவே நம்ம வந்து சிக்கனில் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோம். அது சிக்கனில் பிடிக்கிறதுக்காக வேண்டிட்டு இது மசாலுக்கு தேவையான உப்பு இதில் போடுறோம். நல்லா இலக்கி விடுங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா அப்படியே எடுத்து சிக்கனில் ஊற்றிடலாம். இந்த மசாலா எல்லாம் இந்த குக்கரில் வெந்துட்டுருக்க சிக்கன் கூடவே ஊற்றிடலாம். சிக்கன் வந்து ஒரு பாதி வேக்காடு ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம அந்த கிரேவியை அப்படியே இதில் ஊற்றிடுவோம். சூட்டோடவே அப்படியே ஊற்றி பளிச்சு நல்லா வலிச்சு ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் இந்த மசாலெல்லாம் நம்ம நல்லா இலக்கி விடுவோம். மசாலா நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதி வருது. அந்த நல்லா கொதிக்கிற சமயத்தில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டுருவோம். கொத்தமல்லி தலையை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுருவோம். அதில் இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். சில்லி கொஞ்சம் நான் வேக போட்டிருக்கேன். அந்த வாங்கின சிக்கன்லேயே கொஞ்சம் சில்லிக்கு பரட்டி வச்சுருந்தேன், அதை எடுத்து வச்சுருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அதில் ஒரு 5-6 தோசையும் ஊற்றிருக்கேன், இட்லி ஊற்றிருக்கேன்.
Adhru சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க.
எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. ட்ரை பண்ணி பாருங்கள்.
Thank you.